நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுக விஜயை கண்டு வந்து பயப்படுது, அதில் மாற்று கருத்து இருக்க முடியும். அதுக்கு பல்வேறு வந்து ஆதாரங்கள் இருக்குது. முக்கியமான ஆதாரம் இப்போ கூட சொல்லலாமே, விஜய் மேலே நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடலையே, இந்நேரம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கணுமே. bussy anand போறியே, அவற்றை போறியே, இவற்றை போறியே, விஜய்கிட்ட போடலையே.
இல்ல, விஜய் மேல எடுத்தெடுப்புலேயே நடவடிக்கை இருந்தா சட்ட ஒழுங்கு கெடும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
சார், பலகீனமாக நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, ஃபீல் பண்ணுறீங்க. அரசு வந்து ரொம்ப பலகீனத்தை தான் இதை வந்து சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கும்பாபிஷேகத்தில் கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தாங்க. அதிலிருந்து இது வரைக்கும் மதம் தொடர்பான நிகழ்ச்சிகளில் நெரிசல் உண்டாகுது. ஒன்லி வந்து விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் இந்த கூட்ட நெரிசல் உண்டு வரல. அங்கெல்லாம் இந்த வந்து வந்து சொல்லாடலில் வந்து யூஸ் பண்ணல. தற்குறிங்கிற ஒரு வார்த்தையை அங்கே வந்து யூஸ் பண்ணல. விஜய் கூட்டத்தில் மட்டும் அந்த சொல்லாடல் இருக்குல்ல, ரசிகர்களையும் அந்த மக்களை வந்து ஒரு இதுபடுத்துகிற மாதிரி இருக்குது, கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்கு.
தற்குறி.
விஜயை ஒரு கார்னர் பண்ணி மட்டும் இதை வந்து பேசுறது சரியானதாக இருக்காது. அப்படி பார்த்தா எல்லா கட்சியிலுமே என்ன இருக்கிறாங்க, இஸ்ரோ விஞ்ஞானிகளாக இருக்க, அரசு வந்து அனுமதிக்கப்பட்ட இடத்துல தான் அவர் நின்று வந்து இதை பேசியிருக்காரு. அப்போ வந்து அரசு மேலே இந்த பழிகள் வர வாரதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளது.
ஆனா அரசு எல்லா வகையிலையுமே தமிழக வெற்றி கழகத்திற்கு கரெக்டான கைடன்ஸை கொடுத்துருக்குறாங்க. ஆனா விஜய் தான் சரியான கைடன்ஸை ஃபாலோ பண்ணவே இல்லை. இவ்வளவு தூரத்துக்கு சொன்னோம் அப்படின்னு தான் போலீஸ்காரர் சொல்றாங்களே.
கேன்சல் பண்ண வேண்டியதானே, நீங்கள் அனுமதியே இது ரத்து பண்ண வேண்டியதுதானே, பேசக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே.
அனு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமிகு புதுமடம் ஜாஃபர் அலி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
karur சம்பவம் நாடையே உலுக்கி இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் கூட கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த சம்பவத்தை ஒட்டி பல்வேறு பார்வைகள் வச்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து அரசாங்கத்தினுடைய தவறு அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் என்னன்னா விஜயினுடைய தவறு, இது முழுக்க முழுக்க விஜயினுடைய விஜய் தான் இதுக்கான பொறுப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல இதுக்கு தற்குறிங்கிற ஒரு சொல்லாடலை வந்து யூஸ் பண்ணுறாங்க. கூட்டம் வந்து நெரிசல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கும்பாபிஷேகத்தில் கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தாங்க. அதிலிருந்து இது வரைக்கும் மதம் தொடர்பான நிகழ்ச்சிகளில் நெரிசல் உண்டாகுது. ஒன்லி வந்து விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் இந்த கூட்ட நெரிசல் உண்டு வரல. அங்கெல்லாம் இந்த வந்து வந்து சொல்லாடலை வந்து யூஸ் பண்ணல. தற்குறிங்கிற ஒரு வார்த்தையை அங்கே வந்து யூஸ் பண்ணல. அந்த சித்தாந்தத்தை பற்றி அவர் அதை பற்றி எந்த விதமான கேள்வியும் வந்து எழுப்பலை. விஜய் கூட்டத்தில் மட்டும் கூட்டம் வந்து நெரிசலில் வந்து சிக்கியவர்கள் அது இறந்த உடனே இறந்தது மிகப்பெரிய அந்த பேரிடர், அதுக்காக எல்லாரும் நம்ம வந்து வருந்துறோம். அதே வேளையில் அந்த சொல்லாடல் இருக்குல்ல, ரசிகர்களையும் அந்த மக்களை வந்து ஒரு இதுபடுத்துகிற மாதிரி இருக்குது, கொச்சைப்படுத்துகிற மாதிரி, கேலி குத்துற மாதிரி இருக்குது, கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
தற்குறி மக்களை வந்து கேலி உள்ளாக்குற மாதிரி இருக்கு. ஆனா அந்த சொல்லாடல் வந்து யாரை சொல்லுது அப்படின்னா அந்த கட்சியை சார்ந்தவர்களை தான் விமர்சிக்கிறதுக்காக அந்த வார்த்தைகளை சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
அப்படி பார்த்தா அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வந்து இறக்குறார். பிப்ரவரி மூணுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பிப்ரவரி மூணு.
நாலாம் தேதி வந்து அடக்கம் சென்னையில். அப்போ மதுரை டு வந்து ஜனதா வந்து எக்ஸ்பிரஸ்னு ஒன்று வருது ட்ரெயின். டாப்பில் உட்காந்து சில பேர் இருக்கு இருக்க பயணம் பண்ணுறாங்க. கொள்ளிடம் சைடு, கொள்ளிடத்துக்கிட்ட ட்ரெயின் வரும்போது மேலே அந்த பாலத்தினுடைய அந்த இது இருக்குல்ல கேடர் அடித்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர்கிட்ட வந்து இறக்குறாங்க. நெரிசலில் ஒரு வந்து ஆறு பேர் வந்து இறக்குறாங்க. இப்படி வந்து தொடர்ச்சியான இந்த சம்பவங்கள் வந்து நடக்குது. ஆனால் விஜயை ஒரு கார்னர் பண்ணி மட்டும் இந்த வந்து பேசுறது சரியானதாக இருக்காது. அதுக்கு ஒரு இப்போ மாற்று சொல்லாடலை தான் தான் யூஸ் பண்ண தான் தவிர தற்குறின்னு சொல்லி டோட்டலாக பண்ண முடியாது. அப்படி பார்த்தா எல்லா கட்சியிலுமே என்ன இருக்கிறாங்க, இஸ்ரோ விஞ்ஞானிகளாக இருக்க எல்லா கட்சிலையும். நீங்கள் அந்த மாதிரி பாருங்கள், திமுக விடுங்க, அண்ணா திமுக விடுங்க, மற்ற கட்சி எடுங்க. ஏன் விஜயை மட்டும் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க தற்குறின்னு வந்து சொல்லாடல் எப்படி வந்து யூஸ் பண்ணலாம்
ஒரு கட்டமைப்பே இல்லாம இருக்கிறாங்களே சார்.
சார்?
ஒரு
ரசிகருங்கிறது ஒரு கட்டமைப்பு இல்லாததானா சார்? இப்போ ஃப்யூச்சரில் அது ஒரு கட்டமைப்பாக இது பண்ணுவாங்க, உருவாக்க உருவாக்கலாம். அதுக்கான இன்னும் வந்து இது இருக்குல்ல, கால அவகாசம் இருக்குது. நீங்கள் எல்லாம் எடுத்தோடனே அவனை வந்து தற்கொலை அப்படி இப்படின்னு பேசுகிறது சரியான சொல்லாடல் கிடையாது. அதை முதல்ல நிப்பாட்டணும். மீடியாக்களும் சரி எல்லோரும் நிப்பாட்டணும்.
இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாள் அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து அண்ணாமலை சொல்றாரு, விசாரணை நடந்துட்டு இருக்கும்போது இவர் ஏன் பதட்டப்பட்டு முன்கூட்டியே ஏதாவது பேசிட்டு இருக்கிறாரு, இவர் ஏன் வந்து பதட்டப்பட்டு எல்லாத்தையும் வெளியே பேசுறாரு அப்படின்னு கேட்குறாங்க.
காலப்போக்கில் அந்த வந்து பழி திமுகவை சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல அவர் வந்து இது பண்ணுறாரு, பதட்டம் அடைகிறார். ஆனால் அதுக்குண்டான
அது எப்படி நம்ம பதட்டம்னு சொல்ல முடியும் சார்?
இல்லை, ஒரு அரசு தான் அந்த இடத்த வந்து அனுமதி அளிச்சிருக்கு. அந்த இட அந்த எல்லா இடத்துல தான் விஜய் வந்து இருந்திருக்காரு, பேசியிருக்காரு. அந்த நேரத்து அந்த இடத்துல தான் அந்த நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்கு. அரசு வந்து அனுமதிக்கப்பட்ட இடத்துல தான் அவர் நின்று வந்து இது ஆட்டிருக்கார், பேசியிருக்காரு. அப்போ வந்து அரசு மேலே இந்த பழிகள் வர வாரதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளது. இப்போ வந்து உங்களுக்கு எனக்கு சுப்பீரியர் அத்தாரிட்டி பாதுகாப்பு வந்து அரசு தான். எனக்கு அம்மா அப்பா இருப்பா, என்னுடைய வந்து இந்த அப்பா யார்? சூப்பர் அப்பா வந்து அது அரசு. அரசு தான் எனக்கு எல்லா விதமான பாதுகாப்பு தரணும். அரசு இதில் வந்து எஸ்கேப் ஆகிறது முடியாது. அந்த அடிப்படையில் அவர் இருக்கப்படலாம், பதட்டப்படலாம்.
ஆனால் அரசு எல்லா வகையிலையுமே விஜய் அவர்களுக்கு, தமிழக வெற்றி கழகத்திற்கு எல்லா வகையிலுமே கரெக்டான கைடன்ஸை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் விஜய் தான் சரியான கைடன்ஸை ஃபாலோ பண்ணவே இல்லை. விஜயும் சரி, முக்கியமாக அவர் கட்சியில் இருக்கக்கூடிய bussy anand இது வந்து சட்டமே பண்றது இல்லை, நாமக்கல்ல அவ்வளோ தூரத்துக்கு சொன்னோம் அப்படின்லாம் போலீஸ்காரர் சொல்றாங்களே.
சரி சார், கேன்சல் பண்ண வேண்டியதுதானே? நீங்கள் அனுமதியே இது ரத்து பண்ண வேண்டியது தானே? பேசக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே?
அனுமதி மறுத்தா அவங்க என்ன சொல்லுவாங்க அடுத்து?
எது இல்லை சார், அந்த அரசு அதில் ஸ்டிக்காக இருக்கணும் சார்.
அனுமதி மறுத்தாங்கன்னா அடுத்து என்ன சொல்லுவாங்க?
நீங்கள் அந்த ஒருத்தரையும் கண்டு வந்து அஞ்ச வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? என்னுடைய அது அனுமதி இருக்குது, நீங்கள் பன்னெண்டு மணிக்கு எப்படி இருக்கலாம் வரலாம், பத்து மணியோட அது அனுமதி இல்லை அப்படின்னு நிப்பாட்ட வேண்டியது தானே? போலீஸ் அப்புறம் வந்து எதுக்கு சார் இருக்குது? அப்படி நீங்கள் வந்து இது ஒன்றும் முடியாது, எஸ்கேப் ஆக முடியாது. நாங்கள் முதல்லயே சொல்லிட்டா போகிறோம் அப்படின்னு நீங்கள் எதுக்கு இது பண்ணுறீங்க, கெஞ்சுறீங்க? அரசு தான் உங்கள்கிட்ட இருக்குது, எல்லா இது எல்லாமே இருக்குது, அதிகாரம் இருக்குது, போலீஸ் இருக்குது, நிப்பாட்ட வேண்டியதானே? ஏன் அதை விட்டுவிட்டு மற்றதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க
ஆனா அவரு அவருக்கு இந்த டைம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த டைமுக்கு அவர் வந்துதான் ஆகணும் சார். ஒரு அரசியல் கட்சியர கட்சியினுடைய தலைவரா அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, ஒரு கடமை இருக்குது இல்லை சார்?
சார்? அவர் வந்து ப பல வேலையின் காலமாக ஃப்ளைட்டு இதாக இது இதாக இதுதான் டிலேயாக இருக்கலாம், டிராஃபிக் ஜாம் ஏதோ ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து நிப்பாட்ட வேண்டியதானே?
அந்த கூட்டத்தையே நட நடத்த விடாம பண்ணியிருந்துருக்கலாம்னு சொல்றீங்க.
பண்ணியிருக்கலாமே.
அது நடத்த விடாம பண்ணியிருந்தா அடுத்து அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, திமுக அரசு பாருங்க எங்களை வந்து நடத்த விடவே இல்லை, பயந்துருச்சு,
இல்லை சார், இல்லை இல்லை அப்படி அப்படி நீங்கள் சொல்லி பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இத்தனை மணிக்கு தான் நாங்கள் வந்து அனுமதி கொடுத்தோம், மக்கள் வந்து அதிகமாக இருக்காங்க, கூடியிருக்கா, பத்து மணிக்கு மேலே இருக்க கூடக்கூடாது அப்படின்னு இது இது இதே சட்டமே இருக்குது, நீங்கள் சொல்லியிருக்கலாமே. அதை விட்டுட்டு நீங்கள் மற்றதெல்லாம் எதுக்கு சார் பேசுகிறீங்க? நீங்கள் அதை பற்றி க பண்ண வேண்டியது. இதே வந்து ஜெயலலிதா இருந்தால் இந்த மாதிரி இது இருந்திருக்கு, நடந்திருக்குமா?
விஜயால அரசியலுக்கே நுழைஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்றாங்களே.
இல்லை, நுழைஞ்சிருக்க மாட்டார். இது இந்த மாதிரி நடந்திருக்குமா? சங்கராச்சாரியர் அந்த அம்மா வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களாச்சே. இப்போ விஜய் பேரில் இன்னும் ஏதாவது எஃப்ஐஆர் பார்க்க போடலையே. bussy anand போறியே, அவர்கிட்ட போறியே, இவர்கிட்ட போறியே, விஜய்கிட்ட போடலையே.
இல்ல, விஜய் மேல எடுத்தெடுப்புலேயே நடவடிக்கை இருந்தா சட்ட ஒழுங்கு கெடும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
சார், பலகீனமாக நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, ஃபீல் பண்ணுறீங்க. அரசு வந்து ரொம்ப பலகீனத்தை தான் இதை வந்து சொல்லுது. அதை விட்டுவிட்டு வேற ஒன்றுமே கிடையாது.
ஆனா
ஸ்ட்ராங்காக சொல்ல வேண்டியது, நெரிசல் இருக்குது, மக்கள் இவ்வளோ பேர் இருக்கா, இந்த இடம் உங்களுக்கு வந்து இனிமேல் மீட்டிங் வந்து இதுக்கு நடத்த முடியாது அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்கிறதுல என்ன இருக்குது? அரசு ஒரு ஒரு இடத்துல அவரை நிப்பாட்டினா என்ன சார் ஆகும்? இவ்வளோ பெரிய அது அசம்பாவிதம் வந்து இருந்திருக்காது, நடந்திருக்காது. ஒரு ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் ஒரு அவர் சட்டத்தை மீறுறாரு, அவருடைய டயத்தை மீறுறாரு, அவருக்கு வந்து இருக்கப்பட்டவர் வந்து கொடுக்கப்பட்டவர் வந்து இதை டயத்தை மீறுறாரு அப்படின்னு நீங்கள் நிப்பாட்டி இருக்க வேண்டியது. ஏர்போர்ட்லேயே நிப்பாட்டினா ஒன்றும் இல்லை, ஒருத்தர் முடிஞ்சு போச்சு. அவரை எதுக்கு நீங்கள் அவருக்கு அவ்வளோ சலுகை காட்டி அவரை கட்டி நீங்கள் வந்து அஞ்சுறீங்க? அப்போ நீங்கள் ஏதோ ஒரு பயப்படுறீங்க அவருடைய அந்த அரசியல் இதை பற்றி நீங்கள் வந்து படு பயப்படுறீங்க.
சார், எழுபது எழுபது வருடமாக ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு இயக்கம் திராவிட இயக்கம்.
ம்
எழுபது வருஷம் நூறு வருடங்களா இருக்கக்கூடிய ஒரு திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்திலேருந்து வந்தது திமுக. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் வந்து இப்போ வந்த ஒரு கட்சியை பார்த்து பயப்படாதுன்னு சொல்றது ஒரு வேடிக்கையா இருக்குன்னு எல்லாம் சொல்றாங்களே சார்.
வேடிக்கை இருக்குது சார், அது உண்மை தான். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் திமுக விஜயை கண்டு வந்து பயப்படுது, அதில் மாற்று கருத்து இருக்க முடியும். அதுக்கு பல்வேறு வந்து ஆதாரங்கள் இருக்குது. அதுக்கு முக்கியமான ஆதாரம் இப்போ கூட சொல்லலாமே, விஜய் மேலே நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடலையே, இந்நேரம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கணுமே. அவர் அந்த சட்டத்தை போய் மீறினார், அவர் சொன்ன டயத்துக்கு வரல, ஆயிரம் இது சொல்கிறீங்க, விஷயங்கள் சொல்கிறீங்க, இது சொல்லி காரணம் சொல்லி இந்நேரம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கணுமே, எதுக்கு அரெஸ்ட் பண்ணல நீங்கள்?
ஒருவேளை இந்த துணை பொதுச் செயலாளர்களை கைது செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை அது இருக்கலாம் அப்படின்னு கூட பார்க்கலாம் இல்லைங்களா?
சார் மெயினை விட்டுவிட்டு அப்படி துணை பொதுச்செயலாளர் அரெஸ்ட் பண்ணி அதை அரெஸ்ட் பண்ணி
இல்ல, ஃபர்ஸ்ட் இவருக்கு மேல நடவடிக்கை எடுத்துட்டு அதுக்கப்புறமா இவங்களை விசாரணை வலயத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம் இல்லைங்களா?
விசாரணை வழக்கத்துக்கு என்ன சார் இருக்கு? அவர் வந்து பன்னெண்டு மணிக்கு வந்தாருக்கு வந்து ஆதாரம் வச்சிருக்கீங்களா இல்லையா?
ஆமா.
அவருக்கு வந்து எத்தனை மணிக்கு நீங்கள் டைம் அதாவது இருந்தீங்க அந்த மீட்டிங்கில் அலோவ் பண்ணீங்க, அதை சொல்லுங்கள். எத்தனை மணிக்கு சார் அலோவ் பண்ணீங்க? அந்த அந்த டயத்துக்குள்ளே அவர் வந்து இல்லை வரல இல்லை, அப்போ மீட்டிங்கை இது பண்ண வேண்டிய கேன்சல் பண்ண வேண்டியதானே? இதில் என்ன உங்களுக்கு பெரிய இது வந்திருக்கு, வந்து சிக்கல் வந்திருக்கு? அந்த சட்ட ரீதியான ஒரு இதை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது உங்களுக்கு?
அப்போ ஓவராலா நம்ம இதை எப்படி தான் பார்க்கறது? அப்போ அரசாங்கம் வந்து வேணும்னே இப்படிலாம் பண்ண விட்டுட்டு வேடிக்கை பார்க்குது அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
வேடிக்கை பார்க்கணுன்னு கிடையாது. அரசு இதில் வந்து இப்போ மெத்தன ரொம்ப மெத்தனமாகவும் அலட்சியமாகவும் நடந்துக்கிட்டு.
அரசு வந்து தன்னுடைய கடமையை விட்டு வந்து தவறிடுச்சு. விஜய் வந்து அந்த அனுமதிக்கப்பட்ட இடத்துல தான் இப்போ மீட்டிங் இருந்தார், பேசினார். ஆனால் சொன்ன டயத்துக்கு தான் வரல. அப்போ கூட்டத்தை பார்த்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி அட்வைஸ் பண்ணியிருக்கணும், இதுக்கு மேலே கூட்டம் வந்து இது நடத்த முடியாது, நடத்தினால் அசம்பாவிதம் நடக்கலாம் அப்படின்னு நீங்கள் நிப்பாட்டியிருக்கணும் அவரை. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இருக்கும், உளவுத்துறை இருக்குது, இதெல்லாம் எங்கே எங்கே இருக்கா? எல்லாரும் இருக்கிறாங்களா? அப்போ அது செயல்பட்டுருக்கணுமா இல்லையா? எங்கே நீங்கள் மிஸ்டேக் விட்டீங்க? ஒரே விஜயையும் விஜய் தற்கொலைகளை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அது இது எங்கே போச்சு? அதிகார வர்க்கம் எங்கே போச்சு? அதை நீங்கள் சிந்திங்க சார்.
இப்போ பாஜக வந்து இந்த விவகாரத்துல சம்பந்தமே இல்லாம தலையிடுறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் போய் நேரடியா சந்திச்சு ஒரு கருத்தை ஒன்று சொல்றாங்க. என்னன்னா வந்து இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் யாரை குறை சொல்றதுன்னு நம்மளுக்கு தெரியல, யாரையும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. திமுகவையும் குறை சொல்ல முடியாது, விஜயையும் குறை சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை இது திமுகவினுடைய மீட்டிங்கா இருந்ததுன்னா அது மேல ஒரு வேற மாதிரியான ஒரு பார்வை வந்திருக்கும் தானே.
இல்லை இல்லை
ஆனா ஏன் பாஜக ஒரு சாஃப்ட் ஒன்று எடுக்கிற மாதிரி இருக்குது விஜய் மேல?
இல்லை இல்லை சித்தாந்தா, ஒருத்தன் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுவான். ஒருத்தன் என்ன பண்ணுவான், தண்ணி கொடுப்பான். இன்னொருத்தன் என்ன பண்ணுவான், பிட் பாக்கெட் ஏதாச்சும் அடிக்க முடியுமான்னு பார்ப்பான். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ பிஜேபிக்கு. இதை வச்சு தன்னுடைய அரசியல் ஆதாயம் தேட முடியுமா, தமிழ்நாட்டில் வந்து கால் ஊன்ற முடியுமாங்கிறத பிஜேபியுடைய இது இந்த நிலைப்பாடாக இருக்குது. இது ஒரு தற்செயலான ஒரு சம்பவம் இருந்துச்சு, நடந்துருச்சு, கூட்ட நெரிசலில் மக்கள் வந்து இறந்துட்டாங்க. இதை வச்சு தன்னுடைய இதில் அது கட்டுப்பாடில் விஜயை வந்து கொண்டு வந்துடலாமா அப்படிங்கிறத பிஜேபி நிலைப்பாடு மாதிரி தெரியுது, இல்லை வேற ஒன்றும் கிடையாது.
ஆர்எஸ்எஸ்னுடைய பிடியில வந்து விஜய் சிக்கியிருக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு.
ம்
எதனால சொல்றாரு அப்படின்னா, விஜய் அவர்கள் பேசின அந்த காணொலி வாயிலாக அவருடைய உடல் பாவனை இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய பிடியில அவர் இருக்கிறாரோ, அவர் மாட்டிக்கிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
சார், ஆர்எஸ்எஸ் பிடி, பிஜேபி பிடி, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சந்தர்ப்பத்துக்கு பேசக்கூடிய இது வார்த்தைகள். இதெல்லாம் உண்மை இருக்குமான்னு எனக்குள்ள எனக்கு வந்து தெரியாது. ஆனால் விஜய் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பிஜேபிக்கு பிஜேபி எதிர்ப்புல தான் அவர் இது பண்ணுற பேசிக்கிட்டு இருக்கார். கருத்தான கருத்தியெல்லாம் அதே மாதிரி தான் முன் வைக்கிறார். ஆனால் இந்த சூழலில் சந்தர்ப்பத்தை பிஜே பிஜேபி தனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது அச்சமே தவிர வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை, ஆனால் பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய கோலாகல சீனிவாசன் அவர்கள் வந்து சொல்றாரு, விஜய் வந்து இந்த விஷயத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா ஒன்று என்டிஏ கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு ஒரு அழைப்பு விடுறாரு. அரசியல் எதிரி, அதாவது தன்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொன்ன ஒருத்தர் கூட இவங்களுக்கு ஏன் தூண்டில் போடுற மாதிரி இருக்குது? ஏன் அது தூண்டில் போடணும்?
சார், அரசியலுங்கிறது ஒரு வந்து ஜெயிக்கிறதுக்குன்னா ஒரு சான்ஸை தேடுறதுக்கு வாய்ப்புல தேடுறதுக்கான ஒரு ஒரு சந்தர்ப்பமாக இதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் விஜய் வந்து மீண்டும் வருவாருங்கிறத என்னுடைய நம்பிக்கை.
அவர் அதுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. மறு கட்டமைப்பு இது பண்ணி கட்டமைப்பு பண்ணி பொதுக்கூட்டங்களை எப்படி இது இப்போ இதெல்லாம் நடத்துறது போன்ற விஷயங்களை இன்னும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆய்வுகள் செஞ்சு அவர் திரும்பவும் அரசியலுக்கு வருவார் தான் என்னுடைய இது. நெருக்கடியை அவர் சந்திச்சிருக்காரு. நெருக்கடியிலேருந்து சில பாடங்களை வந்து கற்றிருப்பார். இனிமேல் அவர் வந்து புதிய வியூகத்தோட என்பது அரசியலுக்கு வருவாருங்கிறது என்னுடைய இது பார்வை.
சுற்றுப்பயணத்தை ரத்து செஞ்சிருக்கிறாரே, அதை எப்படி பார்க்குறீங்க?
சுற்றுப்பயணம் தற்காலிகமாக தான் சுற்றுப்பயணம். இனிமேல் சுற்றுப்பயணமே இல்லையே நான் சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, இனிமேல் ஒதுக்கப்பட்ட இதில் வந்து நாங்கள் இப்போ சுற்றுப்பயணம் பண்ணலேன்னு இருக்காரு, அவ்வளோதான். இது ஒரு லேக் ஆஃப் இது கிடையாது, கான்ஃபிடென்ட் நீங்கள் சொல்ல முடியாது.
கட்சியிலிருந்து பல பேர் விலக போவதாக ஒரு செய்தி வந்துச்சு. என்னன்னா, கட்சிக்குள்ளேயே ஒரு உள் உள் தகராறு, உட்பூசல் நடந்துட்டு இருக்குது. புஸ்ஸி ஆனந்துக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஆக மாட்டேங்குது, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆக மாட்டேங்குது. ஜான் ஆரோக்கியசாமியே வந்து அதிருப்தி தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. என்னன்னா, புஸ்ஸி ஆனந்துடைய செயல்பாடுகள்லாம் ரொம்ப அதிருப்திகரமா இருக்கு, அவரையே தன்னைத்தானே முன்னிலைப்படுத்திக்கிறாரு. விஜயை முன்னிலைப்படுத்தினா பரவாயில்ல, வேட்பாளர்களை முன்னிலைப்படுத்தினா பரவாயில்ல, ஆனா அவர் முகத்தையே அவர் முன்னிலைப்படுத்திட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி அதிருப்தியான கருத்துக்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
சார், நிர்வாகிகள் மத்தியில் அந்த அதிருப்தி இருக்கும்.
ஓகே,
தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க அது சொல்லுங்கள். விஜய் மேலே வந்து அதிருப்தி இருக்கா? அதிமுகலையும் இதே மாதிரி இருக்குது.
ஆனா இப்படி நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அது நாளைக்கு தொண்டர்கள் மேலேயே ஃபயர் ஆகும் தானே?
நிர்வாக ஆகாது. தொண்டர்கள் அதை பற்றி ஒன்றுமே சொல்லலையே. விஜய்க்கு அது எகென்ஸ்டான எந்த எந்த குரலுமே இல்லையே. நீங்களும் ஒரு ரெண்டு நாளாக மூணு நாளாக இது இருக்கு பார்த்துக்கிட்டீங்க. விஜய்க்கு அது எகென்ஸ்டாக எங்கே இருக்குது? தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. மற்ற கட்சிக்காரன் இது கம்ப்ளைண்ட் பண்ணுறான் போகிறான் வரானே தவிர அந்த தொண்டர்கள் மத்தியில் விஜய் செஞ்சது இது இதுன்னு தப்புன்னு சொல்கிறானா? அதானே நீங்கள் முக்கியமாக முக்கியமாக பார்க்கணும்.
இன்னொன்று, பாஜகவுக்கும் விஜய்க்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி வந்து அங்கே உட்கார்றதுக்கும் பிஜேபிலேருந்து விலகி வந்த ஒரு ஒருத்தர் வந்து உட்காந்து தலைமை பொறுப்பில் உட்கார்றதுக்கும் என்ன வேலை இருக்குது?
நான்
அவங்கெல்லாம் ஏதாவது தங்களுடைய கட்சிகள் இருக்கும்போது தன்னுடைய அதிருப்தியை தெரிவிச்சாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
நான் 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 வந்து ஒரு தலைப்புக்கு மாறுபட்டு போய் பேசுகிறேன். வைகோ என்ன சொன்னீங்க? பிஜேபி இந்த பி டீம் அந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு தேர்தல்ன்ற மூன்றாவது அணியை ஃபார்ம் பண்ணும்போது கமலஹாசன் என்ன சொன்னீங்க? பிஜேபி பி டீம். இப்போ எல்லா டீமும் வந்து அங்கே தானே இருக்குது, திமுக தானே இருக்கு. எல்லா டீமுக்கும் நீங்கள் என்ன இந்த சபா வந்து ராஜ்யசபா எம்பி கொடுத்து வச்சிருக்கீங்க.
அப்ப நாளைக்கு விஜய் வந்து திமுகவோட வந்து இணைவாருன்னு சொல்ல முடியுமா? அதுக்காக
அப்படி எப்படி சொல்லாமல் எப்படி நீங்கள் வந்து இருக்க முடியும்? முடியுமா? விஜய்னாலேயே அப்படி சொல்ல முடியாத. நாளைக்கு அரசு என்ன வேணால் மாறலாமே. கமலஹாசன் வந்து திமுக எகென்ஸ்டாக தான் இருந்தார். மதிமுக வந்து இது திமுக எகென்ஸ்டாக வந்துச்சு. தீக்குளிச்சாங்களே நிறைய பேர் வைகோக்கு ஆதரவா.
இல்லை, அது செஞ்சாங்க சார். ஆனா விஜய் கூட தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய தவெகவனுடைய தலைமை பொறுப்புல பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவங்க வந்து பிஜேபியிலேருந்து வந்தவர், இன்னொருத்தர் IS அதிகாரி, ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் வரல வர்றாரு அப்படிங்கிறப்போ அந்த சந்தேகம் எழுந்தானே. ஏன் வந்து இன்ன வரைக்கும் அவங்க பார்த்துட்டு இருந்த பொறுப்புல ஏன் ஒரு ஒரு இந்த அதிருப்தினால தான் அந்த கட்சியை விட்டு விலகினேன் அப்படிங்கிறது கூட ஏன் இன்ன வரைக்கும் நிர்மல்குமார் சொ சொல்லலை அப்படின்னு திரு திருமாவளவன் அவர்கள் வந்து கேட்குறாரு.
அதுவும் அவர் வந்து அரசியல் எல்லாருக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கும். விஜய் வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரு, நல்லா சம் ஏர்னிங் சம்பாரிச்சிட்டு இருக்காள். அவர் வந்து அரசியல் வரான்னா அதில் கொஞ்சம் ஈர்ப்பு.
ம்.
அதனால் வந்து நீங்கள் ஒரு ஒரு அதிகாரி வந்து பதவியை வந்து ரிசைன் பண்ணிட்டு வரான்னா நம்ம வந்து மக்களுக்கு இது பண்ணலாம், சர்வீஸ் பண்ணலாம், ஆட்சி ஆளலாம் அப்படிங்கிற ஒரு இது, மினிஸ்டர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்யும். அதில் என்ன தப்புங்கிறிய? நீங்கள் எல்லாத்தையும் வந்து இது பட்டுக்கிட்டு இருந்தால் வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இதுக்கு இது கேள்வி கேட்டால் எதுவுமே பண்ண முடியாது
இல்லை, இப்போ பொதுவாக இந்த மாதிரியான த தளத்தில் இருக்கும்போது இந்த இந்த மாதிரி சந்தேகங்கள் வர்றதுன்றது யதார்த்தம் தானே சார்?
சார்.
அதுக்கு ப அதுக்கு பதில் சொல்லணும் தானே?
சந்தேகம் தான், அவ்வளோதான்.
அது பதில் சொல்கிற கடமை நிர்மல்குமாருக்கு இருக்குது தானே?
அது அது வந்து பதில் சொல்லாமல் இருக்கிறதுனால அவர் வந்து இதுன்னு சொல்ல முடியுமா? பி டீம்னு சொல்ல முடியுமா?
இல்லை, பதில் சொல்லாமல் இருக்காருன்னா அவர் மேலே ஒரு சந்தேக பார்வை இருந்துட்டு தானே சார் இருக்கும். அது ஒன்று இருக்குதுல்ல. பதில் சொல்லலைன்னா ஒரு சந்தேக பார்வை இருந்துட்டு தானே இருக்கும்.
சரி, இப்போ திமுக மேலே நான் ஒரு சந்தேக பார்வை வைக்கிறேன், பிஜேபியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு. என்னமா சிலவர் மேலே மட்டும் நடவடிக்கை எடுக்கலை, அதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
யார் மேலே நடவடிக்கை எடுக்கல?
அவங்களுடைய முக்கிய இது சார்ந்த ஆட்கள்கிட்ட பிஜேபி வந்து பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம் அது சொல்லுங்கள். எப்படி நம்ம சந்தேக பார்வை சொல்லிக்கிட்டோம் நான் எல்லாரையும்
திமுக பாஜகவினுடைய அடக்குமுறைக்கு உள்ளாகலைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சார். அடக்குமுறைக்கு
அடக்குமுறைக்கு உள்ளாகலை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அடக்குமுறையில திமுக ஃபேஸ் பண்றதே இல்லை, அது ஒரு சமரச போக்கோட அணுகுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அடக் ஆமாம், சமரச போக்கு இருக்கு.
எப்படி சார் அவங்க வந்து இன்ன வரைக்குமே தமிழ்நாட்டில் மற்ற கட்சிகளை ஒப் ஒப்பிடு இந்தியாவில் மற்ற கட்சிகளை ஒப்பிடும்போது திமுக வந்து கடுமையாக பாஜகவை எதிர்க்குது தானே?
மத்திய இல்லை இல்லை நீங்கள் கடுமையாக அது அரசியல் தளத்தில் வந்து இது எதுக்குது சார். மத்திய அரசு மா மாநில அரசுங்கிற இதில் வந்து குறவுல வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துக்கிட்டு தான் இருக்கு பல்வேறு விஷயங்களில். நீங்கள் வந்து கடந்த ரெண்டு வருஷத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் இருக்குது.
நீங்கள் இப்போ மத்தியில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சு தான் நீங்கள் ஒரு கட்சியை, இந்த மாநில கட்சியை இது ஒன்று பண்ண முடியும், ரன் பண்ண முடியும். அட ஒரு அடிப்படையில் அரசியல் களத்தில் வந்து கடுமையாக வந்து பிஜேபியை வந்து எதிர்க்குது. அதுக்கு காரணம் வந்து மைனாரிட்டி, இந்த இந்த ஓட் பேங்க் அது ஒரு வந்து இந்த பர்சன்ட் இருக்குது. அப்போ பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது கிறிஸ்டின் அண்ட் இது. அது இல்லாமல் இயற்கையாகவே வந்து தமிழர்கள் மத்தியில் பிஜேபிக்கு எகென்ஸ்ட் ஓட்டு ஒரு அதாவது எட்டு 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 பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட்டு சாலிடாக வருது. பொதுத்தளத்தில் அவன் சிந்திக்கிறதே இல்லை. சிலிண்டர் விலை, மண்ணெண்ணெய் விலை, அரிசி விலை எதுவுமே சிந்திக்கிறது கிடையாது. எகென்ஸ்ட் பிஜேபி ஓட்டு வந்து பதினெட்டு சதவீதம் இருக்குது. அதை வந்து ஹோல்டு பண்ணணும். அதை வந்து இது பண்ணுறதுக்கு உண்டான கண்டினியூ பண்ணுறதுக்கான பிஜேபி வந்து இந்த அலையை வந்து எதிர்ப்பலையை அப்படி இது பண்ணிட்டு வைக்கணும், மெயின்டைன் பண்ணணும். அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கு திமுக.
ஓகே. இப்போது தமிழக வெற்றி கழகம் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையில் என்ன சொல்வீங்க?
தாக்கத்தை ஏற்படுத்துகிற சில மாற்றங்கள் வரும் அரசியல் ரீதியாக. ஆனால் தவெக மாதிரி ஒரு சிறு கட்சிகள் வளருவதை நம்ம வந்து ஆரோக்கியமான விஷயமாக தான் பார்க்கணும். ரசிகர்கள் கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம்னு சொல்லிட்டு இருக்கிற விட எம்ஜிஆர் எல்லாருமே ஒரு க ரசிகர் பட்டாளத்தினுடைய பின்னணியில் வந்தவர் தான். ஒரு சிறு கட்சி புதிய மாற்றத்தை நோக்கி ஒரு கட்சி வருது, நகருதுன்னா அதை நம்ம வந்து ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. அதை வந்து ஒரு சின்ன இவ்வளோ பெரிய ஒரு இது இஷ்யூவை வச்சு அதை முடக்க வந்து இது நினைக்கிறது அது ஆரோக்கியமானதல்ல.
இல்லை, சில விஷயங்கள் தவெக கிட்ட நம்ம பார்க்குறோம். என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து இந்த ரசிகர்கள் பண்ணக்கூடிய விஷயத்த பண்படுத்தலாம். ஏன்னா வந்து இப்போ மைக் மூலமாக ஒரு அறிவிச்சு, எப்பா இந்த மாதிரி மேலே ஏறாதீங்க, இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறாதீங்க, பொதுமக்களுக்கு வழி விடுங்க இப்படின்னு ஏகப்பட்டதா இல்லை ப ஏன்னா பல மூத்த தலைவர்கள் அந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க.
ஏன் சார் நீங்கள் இல்லை நீங்கள் டிவியில் பார்க்கலையா? அடிக்கடி அவரை சொல்லத்தானே செய்கிறாரு. அப்போ bussy anand சொல்கிறார், நீ இதை மரத்துட்டு இதை தந்து இறங்குப்பாங்கிறாரு.
bussy anand சொல்லி என்ன சார் பிரயோஜனம்?
அவரும் சொல்கிறாரு, விஜயும் சொல்கிறாரு.
இல்லை
பல பல மீட்டிங்கில் நீ வந்து கீழே தந்து இறங்குங்கிறாரு.
இல்லை, அங்கே பெரும்பாலுமான ரசிகர்கள் விஜய் சொல்றதுக்கு தான் கட்டுப்படுறாங்க.
ராச
bussy anand சொன்னார்னா அவர் சட்டமே பண்ணாத மாதிரி தான் இருக்கிறாங்க.
ரசி இல்லை இல்லை ரசிகர்கள் வந்து உணர்ச்சி வச பாப்படுறவர்கள் தான் இதான் ரசிகர்கள். பெரிய வந்து படிப்பாற்றலோ பக்குவப்பட்டவனா வந்து ரசிகனா வந்து இருக்க முடியாது.
இல்லை, நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஏன்னா bussy anand வந்துட்டு ஏன்னா அங்கே நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் தன்னை தானே முன்ன முன்ன நின்று காமிச்சுக்கிறாங்க. ஆனா அவருக்கு பெருசா மதிப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அப்ப விஜய் மதிக்கிறாங்க அப்படின்னா விஜய் இந்த மாதிரி பண்ணலாம் தானே நம்ம சொல்றோம் நம்ம.
சார் தாவாக்கால விஜய் அண்டு கீழே உள்ள தொண்டர்கள் எல்லாம் இடையில வந்து பெரிய ஆட்கள் ஆளுமைகள் இல்லை. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ரசிகர்களுக்கு உண்டான ஒரு தன்மையாக தான் விஜய், கீழே வந்து ஒரு தொண்டர்கள், எல்லாம் இடையில செல்வாக்கு மிக்கவர்கள் அங்கே இல்லை. இப்போ விஜயும் பல கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காரு, மேலேருந்து கீழே இறங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரசிகர்கள் வந்து தான் இது பண்ணும்போது என்ன பண்ண முடியும்? உணர்ச்சி வசப்படும் போது என்ன பண்ண முடியும்? ரெண்டாவது, இது வந்து அவருக்கு வரக்கூடிய கூட்டங்கள் இருக்குல்ல, விஜய் இவருக்கு விஜய்க்கு காசு கொடுத்து கூட்டு வர கூட்டம் கிடையாது. கமிட்மெண்ட்டில் போகிறாங்க. சிக்ஸ் ஹவர்ஸ் ஒரு மீட்டிங் போகிறோம்னா சிக்ஸ் ஹவர்ஸோடு அவன் படிய முடிஞ்சிடும். அவன் வந்து வந்து என்ன பண்ண தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட மாட்டான், அப்படியே உட்காந்துருப்பான். காசு அந்த பிரியாணி கொடுத்துட்டு வாங்கிட்டு அவன் மட்டும் போயிடுவான். அந்த மாதிரி கூட்டம் கிடையாதுல்ல. உணர்ச்சி வசப்பட்ட கூட்டங்களில் சில அசம்பாவிதங்கள் இதுக்கு நடக்கத்தான் செய்யும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.